ஹாய், இன்னைக்கு பார்க்க போகிற கண்டென்ட் மரியாதை பற்றி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மரியாதைனா என்னங்க? அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும், அடுத்தவங்க நம்மளை பார்த்தா ஒரு பயப்படணும், அடுத்தவங்க நம்மளை respect பண்ணணும், எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மரியாதை. மரியாதைன்றது முதல்ல நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் என்னை எடுத்துக்கோங்க, நான் முதல்ல என்ன நான் மதிக்கணும், எனக்கு தெரியும் எல்லாமே, என்னாலையும் இது செய்ய முடியும், என்னாலையும் இது பண்ண முடியும் அப்படின்ற அந்த போல்ட்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு வைராக்கியம், ஒரு தெம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நான் எனக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. ஸோ எனக்கு அந்த போல்ட்னஸ் இருந்ததுன்னா அந்த தைரியத்தோடு நான் அடுத்தவங்ககிட்ட போய் பேசும்போது என்ன செய்வாங்க, என்ன அடுத்தவங்க மதிப்பாங்க. இதுதாங்க மரியாதை. ஸோ நீங்கள் உங்களை மதிக்கலைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறது உங்ககிட்ட தான் இருக்குது மிஸ்டேக். அந்த மிஸ்டேக்கை சரி செஞ்சீங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்காக மதிப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபால் நீங்கள் ஒருத்தவங்கிட்ட போய் பேசுகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு போல்டாக பேச கற்றுக்கோங்க. அதை போல் நீங்கள் வந்து உங்கள் வாய் நாவுகளை கட்டுப்படுத்தணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் என்னை எடுத்துக்கோங்க, நான் வந்து எல்லார்கிட்டையும் கேஷுவலாக பேசுவேன், எல்லாரையும் ஃப்ரெண்ட்லியாக நினைப்பேன், எல்லாரும் நல்லவங்க நினைப்பேன். அப்படி தாங்க இருக்கக்கூடாது. எல்லாரையும் நம்ம நல்லவங்க நினச்சிட்டோன்னா நம்ம ஏறி நம்ம தலையை மெரித்து நம்மளை கெட்டவங்களாக ஆக்கிடுவாங்க, அவங்க நல்லவங்களாகிடுவாங்க. இதுதான் நம்மளுடைய ஹேபிட், நம்மளுடைய கேரக்டர் மாற்றிடணும். அதாவது நம்மளுடைய ஹேபிட்டும் கேரக்டரும் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம தலையில் ஈஸியாக மிளகா அரைச்சிருவாங்க. அதுதாங்க நம்மளை பற்றி அடுத்தவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் கேஷுவலாக ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ணிட்டேன்னா இவங்க இப்படி தானே, இவ இப்படி தானே அப்படின்ற அந்த மரியாதை குறைவு வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கு அடுத்தது என்ன தான் போய் அவங்கக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு அந்த ரெஸ்பெக்டே கிடைக்காது. ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபால் நீங்கள் உங்களை மதிக்க கற்றுக்கோங்க, போல்ட்னஸோடு அடுத்தவங்க கிட்ட போய் பேசுங்க. அதே போல் உங்களை பற்றி எந்த விஷயத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நல்லவங்க போல தான் இருப்பாங்க, ஃபஸ்ட்டு நல்லவங்களா தான் தெரிவாங்க, நல்லா அவங்களும் கேஷுவலாக பழகுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. பட் நம்மக்கிட்ட சொல்லாத விஷயங்கள் நிறைய இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் மறைச்சி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்வோம், அவங்க எல்லா விஷயத்தையும் நம்மக்கிட்ட சொல்லிட்டோன்னு சொல்லிட்டு நம்மளும் எல்லா ஃபேமிலி மேட்ரஸையும் மேட்ரையும் சொல்லிடுவோம். ஸோ சொல்கிறனால என்ன ஆகும்னா, இவங்க இப்படித்தான், இவ இப்படித்தான் அப்படின்றத respect குறைய ஆரம்பிச்சிடும். அதுபோல் எந்த ரிலேஷனாக இருக்கட்டும், எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எந்த நெய்பராக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் நம்மளுடைய ஃபேமிலி விஷயங்களை ஷேர் பண்ணக்கூடாது. உங்களுக்குன்னு பர்சனல் மெம்பர்ஸ் ஒருத்தவங்க இருப்பாங்க, ஸோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். பட் அதை தவிர்த்து வேறு யார்கிட்ட நம்மளுடைய விஷயங்கள் வெளியே போச்சுனாலே நம்மளால் ஒரு விஷயம் கண்ட்ரோல் பண்ண முடியல, அடுத்தவங்க எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுப்பாங்க, நாலு பேர்கிட்ட சொல்ல தான் நினைப்பாங்க. அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய respect வேல்யூ குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய respect வேல்யூ ஹையர் தென்னில் இருக்கணும்னா நம்ம வாய்நாவுகளை கட்டுப்படுத்தணும், நம்மளை நம்ம மதிக்கணும், அடுத்தவங்க கிட்ட நம்ம நல்ல ஒரு போல்டு பர்சனாக காமிச்சுக்கணும், நம்மளாலேயும் இது செய்ய முடியும் அப்படின்ற அந்த வார்த்தைகளும் அந்த சிந்தனையும் நம்மளுக்கு நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி வைபாக இருந்ததுன்னா அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்க. இனி அடுத்தவங்க மதிக்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு செகண்டும் ஃபீல் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை respect பண்ணுங்கள். மிரர் முன்னாடி, அதாவது கண்ணாடி முன்னாடி போய் நின்று நான் குட் பர்சன், என்னாலேயும் எல்லாமே செய்ய முடியும், என்னாலேயும் எல்லாமே க்ரியேட் பண்ண முடியும், நானும் இதை சாதிப்பேன், நானும் இதை அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே பேசி உங்கள் மைண்டும் வைபும் ஃபேஸும் எல்லாமே பாசிட்டிவாக வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களை அடுத்தவங்க மதிக்கலைன்ற அந்த வார்த்தைக்கே இடமே கொடுக்க மாட்டீங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் எப்படி ஒரு வேர்ல்டு பர்சன்ட்டு அடுத்தவங்க கிட்ட காமிக்கிறீங்களோ இல்லையோ, அதன் மாதிரி நடந்தாலே அவங்க உங்களை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக respect பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுதாங்க, இனி யாருமே மதிக்கலைன்ற அந்த வார்த்தைக்கு இடமே கிடைக்காது. நான் சொன்ன இந்த டிப் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சதுன்னா இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலிலையும் சரி, உங்கள் ரிலேஷன்லேயும் சரி, உங்கள் சொந்த பந்தங்களையும் சரி, யாராக இருந்தாலும் உங்களை மதிக்காமல் இருக்க மாட்டாங்க. அப்பா இவளா சூப்பரான பர்சன், ரொம்ப வேர்ல்டு பர்சன், ரொம்ப அட்ராக்டிவான பர்சன், அவ்வளோ சூப்பரான பாசிட்டிவ் வைப் நிறைஞ்ச பர்சன், இவளை மதிக்கணும், இவகிட்ட நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கோம், இவகிட்ட நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம அவங்கக்கிட்ட நடந்துக்கிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். அதை தவிர்த்து நம்மளை மதி மதிக்காத ஒரு ஜீவன் யாருமே இருக்க முடியாதுங்க. ஸோ இந்த டிப் ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா, இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.